ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் வந்து 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு மசாலா பொருட்கள், அதாவது பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பு, கல்பாசி எல்லாம் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டுங்க. 1/4 கிலோ மட்டனுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ஒரு 2 சிறிய தக்காளி பழம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கூடயே வந்து இந்த மட்டனையும் சேர்த்துக்கணும். மட்டனையும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுருங்க. கூடயே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம மட்டனுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறோம். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கர் விசில் போடாமல் சும்மா மூடி வச்சு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுறணும். தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து குழம்பு கொதித்து பச்சை வாசனையும் போயிருச்சு. அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவை இருந்தால் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு 4லேருந்து 5 விசில் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.